ஏசாயா 58ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். கர்த்தர் தம் மக்களை நித்தமும் சமாதானமாக நடத்தினதை பரிசுத்த வேதாகமத்தில் வாசித்து தெரிந்து கொள்கிறோம். ஆபத்து, சோதனை என்பன போன்ற காலங்களில் அவரே தம் மக்களுக்கு உதவி செய்து அவர்களை காப்பாற்றினார். இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தார். அவர்களை வனாந்தரத்தின் வழியாக நடத்தி சென்றார். அவர் அவர்களுக்கு மன்னாவையும் மதுரமான தண்ணீரையும் கொடுத்தார். அவர்களுக்கு முன் அவருடைய சமூகம் சென்றது. அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சங்காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஆகியோர்கள் எரிகிற அக்னி சூளையின் நடுவே போடப்பட்ட போது கர்த்தர் தம் தூதனை அவர்கள் நடுவே உலாவ செய்தார். அவர்களுக்கு ஒரு சேதமும் வராமல் காப்பாற்றினார். தானியேலை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். இன்றும் நமது ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து உங்களை நித்தமும் வழி நடத்தி உங்களுக்கு சமாதானம் தந்து ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவரே உலகிலுள்ள மக்களுக்கு பாவ மன்னிப்பை கொடுப்பவர், சமாதானத்தின் வழியிலே நடத்துகிறவர். இயேசுவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் அவர் உங்களை பேர் சொல்லி அழைத்து சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார்.
யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீருள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். ஜெபம். இயேசுவே, நான் உம்மை என் தெய்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். என்னை ரட்சியும். கடைசி வரை கைவிடாமல் என்னை காப்பாற்றும். ஆமேன். Thanks for watching. Like, share, subscribe.